சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி என்ற வகையில் மதுரை ஆலவாய அருட்பணி மன்றத்தின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆலய பயணமாக இன்று நாம் செல்லவிருக்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த தலம் அருள்மிகு சித்தேஸ்வரருடைய ஆலயம். சித்தர்களால் உருவாக்கப்பட்டு சித்தர்களால் வழிநடத்தப்பட்டு சித்தர்கள் இன்றும் பூஜை பண்ணும் ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் வந்து அருள்மிகு சித்தேஸ்வரர் ஆலயம். இது எங்கே இருக்கிறது என்று அப்படி நம்ம சிந்திக்கிறோம் சிந்தித்தோம்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து மேலூர் செல்லும் சாலையில் எஸ் எஸ் கோட்டை, அதாவது சத்ரு சம்கார கோட்டை, அந்த ஊரிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நடுநாயகமாக வீற்றிருந்த அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு தலம் தான் கண்மாய்க்கரையில். அந்த ஆலயத்தை நோக்கி இப்பொழுது சற்று நேரத்தில் புறப்படவிருக்கிறோம். மதுரை பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்தில் வழிபட்டு அந்த ஆலயத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். சிவாய நமக. வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். புதிய புதிய கோழி ஆலய ஆலயங்களை கட்டுவதை காட்டிலும் நம் முன்னோர்கள் நமக்காக உருவாக்கி தந்த பழம் பெருமை வாய்ந்த இந்த மாதிரி ஆலயங்களை நம்ம பாதுகாத்து நம்மளுடைய எதிர்கால சந்ததியத்துக்கும் நம்ம கொடுக்கணும். அந்த வகையில் இந்த ஆலயம் மிக மிக தொன்மையான பழமையான ஆலயம். வாருங்கள் வாருங்கள். சிவாய நமக. சிவாய. ஐயா ரெண்டு ரெண்டு நிமிஷம் கரெக்ட் பண்ணுங்க.
ஆ சரி.
இடையில வராத இப்படி.
திருச்சிற்றம்பலம். சித்தர்கள் வாழும் சித்தர்கள் பூமியில சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு திருத்தலம் நோக்கி இன்று வந்துள்ளோம். ஆலவாயார் பணிமன்றத்தின் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஆலய பயணமாக இன்று நாம் வந்துள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து மேலூர் செல்லும் சாலையில் எஸ் எஸ் கோட்டை என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் எஸ் எஸ் கோட்டையில் அந்த ஊரில் நடுநாயகமாக வீட்டிலிருந்து சித்தப்பட்டி இந்த கிராமத்தில் சித்தேஸ்வரர் ஆலயத்தில் வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு வாங்க, வாங்க இறங்க.
அரகர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
கூப்பிடு கூப்பிடு. சிவ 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 ஹர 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 ஹர. வர சொன்னா வரமாட்டாங்களா? வர சொன்னா வரமாட்டாங்களா? ஒரு ஆளு வர சொல்றேன், வர சொல்ல வர மாட்டீங்க யாரும். வேணும்னே எதுக்காக கூப்பிடுறா, எதுக்காக வர சொல்றாங்க சிந்திக்கிறீங்க. இங்கே நில்லுங்க, காலைல பெவிக்கால் போட்டு நில்லுங்க.
சிவ சிவ
சாமி இறங்கினா உடனே வந்துடணும், அதுதான் வர சொல்லுது.
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர
ஐயா எழுத்துங்கய்யா. ஐயா எல்லாரும் வாங்க, கொஞ்சம் வாங்க.
மகாதேவா தென்னாடுடைய நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. ஐயா செல்லம் தங்கம் அந்த வேன்ல வந்தவங்க பூரா செல்லங்களாம் கொஞ்சம் வாங்க. காலையில வலிச்சிடாம இங்க வாங்க, உள்ள வாங்க. நடக்கிறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறாங்கப்பா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலங்கு குருமணியே போற்றி போற்றி. இப்படி யாரா சொல்லுவீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் தொண்டை சரியாகும் பார்த்தா யாரும் சொல்ல மாட்டீங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு சாமி கும்பிடுறீங்க. ஒவ்வொரு ஆளும் கத்துக்க வைக்கணும். முத காது கேட்கல சத்தமா.
இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை இந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகன் உண்டு குறைவில்லை முருகா, கந்தன் உண்டு கவலை இல்லை முருகா. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை
சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
அண்ணா, இந்த காயை உடச்சுன்னா
பின்னாடி
சந்தனம் குங்குமம், சந்தனம் குங்குமம், சந்தனம் குங்குமம், சந்தனம் குங்குமம். பாப்பா இருங்க பாப்பா. சந்தனம் குங்குமம், சந்தனம் குங்குமம். ஆத்தா கொஞ்சம் எடுத்தா, கொஞ்சம் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டு ஆத்தா. சந்தனம் குங்குமம் ஐயா, பிள்ளை வைங்க, வைங்க, வைங்க. பாப்பா நீங்க வைங்க. ஆ வைங்க, குங்குமம் வைங்க, குங்குமம் வைங்க. ஆ ஆ என் பிள்ளை தானே நீ? ஆ என் பிள்ளை தானே நீ? ஏன் சீவ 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 சீவ
ஹர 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 ஹர.
சீவ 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 நீதான் நிக்கணும். சந்தன குங்குமம், சந்தன குங்குமம்,
சந்தன குங்குமம் எங்க? சந்தன குங்குமம் எங்க? எடுத்துட்டு வாடா கையில.
கையில கொண்டு வாப்பா அத. சந்தனம் குங்குமம் மூணு அப்படியே எடுத்து வா.
சிவ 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 சிவ.
சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர. ஹர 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 மலர வாங்கி மலர வாங்கி மலர வாங்கி பிடித்தா பானை யாருது? ஹர ஹர போடுதாயா, இங்க போடுதாயா. தாயா சாமிக்கு போடுங்க மலர. ஹர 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 ஹர. சிவ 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 சிவ. சிவ சிவ. சிவ சிவ. சிவ. சிவ.